காங்கிரஸ் வந்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல இந்த படத்தை பதிவிட்டிருக்காங்க. இது வந்து வெறுப்பினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லலாம். நெருப்பு அள்ளி கொட்டுற மாதிரி அந்த மாதிரி சொல்லலாம். இந்த படத்துல அவங்க குறிப்பா சிம்பாலிக்கா யாரை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, மறைமுகமாக செய்தி என்ன அப்படின்னா, இது பாரத பிரதமரை பத்தி. முக்கியமான நேரம் இருக்கு, ஆனா பாரத பிரதமர் வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, அங்க போயிட்டாரு, இங்க போயிட்டாரு, ஆளை காணோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த படத்துல நீங்க நல்லா கவனிங்க, ஒரு முக்கியமான பகுதி இல்லை. இது எதை குறிக்குது அப்படின்னு உங்களுடைய யோசனைக்கு விட்டுறேன். ஆனா ஒரு சின்ன குறிப்பு மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன். எஸ்டி எஸ்ஜே இந்த நாலு எழுத்துக்கள்ல அந்த குறிப்பு இருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா காங்கிரசினுடைய கேவலமான புத்தி, கீழ்த்தரமான புத்தி, அதுவும் ஒரு நாட்டினுடைய பிரதமரை இந்த மாதிரி சித்தரிக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு அவமானம். ஆனா அதை பத்தி அவங்க கவலைப்படலை. இந்த மாதிரி ஒரு பதிவை போட்டிருக்காங்க.
இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை பற்றி இன்னொரு சுவாரஸ்யமான சில தகவல்கள்லாம் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தான் ஆடி போயிருக்காங்க, ஒன்று என்ன செய்யறதுனே புரியல அவங்களுக்கு, அப்படியே ஒரு மாதிரி கதி கலங்கி இருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா, பெரிய பிஸ்தா மாதிரி என்ன பண்ணாங்க, நான் சொன்னேன் இல்லையா, எல்லையில வந்து தன்னுடைய இராணுவத்தெல்லாம் குவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனால் முதுகை வந்து பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மிக்கு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. Sindhu revolutionary guard, S R G Sindhu revolutionary guard, B L A Balochistan liberation army. அதுக்கப்புறம் அந்த பக்கம் ஒன்று இருக்கு டிடிபி அப்படின்னு, தெஹ்ரிக் இ தாலிபான் பாகிஸ்தான். அதுக்கப்புறம் வந்து ஆப்கானிஸ்தானுடைய தாலிபான், எல்லாம் போட்டு நெருக்கிறாங்க போட்டு. ஸோ இந்த பக்கம் வந்தபோது இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவசர அவசரமா பிஓகேல வந்து போன ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், அங்கே வந்து இஸ்ரேலோட போராடிய ஹமாஸ் வந்து தன்னுடைய குழுக்களை வச்சு நிறைய பேர் அங்கே கொண்டு வந்து நிறைய பிரெயின் வாஷிங்லாம் செஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வரைக்கும் ஆன ட்ரைனிங் சென்டர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்கேருந்து இராணுவத்தை வந்து பிஓகே இந்திய எல்லை அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. முசாஃபராபாத் அப்படின்னு பேர் அதுக்கு, முசாஃபராபாத் அப்படின்னா கரெக்ட், அந்த பேர் தான். அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. நிறுத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க, போயிட்டு இருக்கு. நூற்றி நாற்பதுலேருந்து நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அது அங்கேருந்து போயிருக்கு. ராவல்பிண்டி அதுதான் இராணுவத்தினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், இஸ்லாமாபாத் கேபிட்டல் ராவல்பிண்டி அப்படின்னு சாதாரணமாக சொல்லுவாங்க. அங்கேருந்து போயிட்டு இருக்கு. இந்த நேரம் பார்த்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரைடே அன்னைக்கு அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய அரசு ஒரு அறிவிப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, டக்குன்னு இந்த ஜீலம் நதி இருக்கு இல்லையா, அதில் திறந்து விட்டாங்க எல்லாம். அந்த தண்ணீரை திறந்து விட்டது முன்னறிவிப்பு எதுவும் கிடையாது. உடனே எல்லாரும் கேட்கலாம், என்ன சார் மனிதாபிமானமே இல்லையா, முன்னறிவிப்பு சொல்லக்கூடாதா, அப்பாவி மக்கள் தானே பாடுபடுறாங்க, அந்த அப்பாவி மக்கள் தானே பயங்கரவாதிகளுக்கு இடம் கொடுத்து தங்க வச்சு சாப்பாடு போட்டு எல்லா வசதியும் செய்து கொடுக்குறாங்கல்ல. நாற்பத்தஞ்சு ஐம்பது ட்ரைனிங் சென்டர் இருக்குல்லாம் யார் லாஜிஸ்டிக் செய்கிறாங்க? இந்த சில அப்பாவி மக்கள் தானே. சரி, ஓகே, அது இருக்கட்டும். ஜீலம் நதியில வெள்ளம். அந்த வெள்ளம் எப்படி வந்திருக்கு அப்படின்னா, அது வந்து நல்லா கவனிங்க, அது பா பிஓகே வழியாக தான். நம்ம இந்தியாவில் வந்து காஷ்மீரில் தான் ஆரம்பிக்குது. அங்கேருந்து ஜீலம் வந்து காஷ்மீர் வந்துட்டு காஷ்மீர்லேருந்து பிஓகே போயிட்டு பிஓகேலேருந்து அதுக்கப்புறமா வந்து அது சிந்து ப்ராவின்ஸ் போய் கடலில் கலக்கும் ஜீலம். இந்த இடத்துல திருப்பியும் ஒரே ஒரு உதாரணம் மட்டும் சொல்லிட்டு, சரித்திர உதாரணம். இந்த ஜீலம் நதிக்கரையில தான் ஒரு கரையில், அதாவது வெஸ்டர்ன் இது ஓகே நதிக்கரை, அதுல வந்து அலெக்சாண்டரோட படம் நிற்கும். இந்த பக்கம் ஈஸ்டர்ன் இதுல வந்து புருஷோத்தம், புரு அப்படின்னு சொல்லுவாங்க, மன்னர் புருஷோத்தம், அவருடைய படம் இந்த பக்கம் நிற்கும். அதுல வெள்ளம் வந்ததுனாலதான் அலெக்சாண்டரால சட்டுன்னு அதை கிராஸ் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வெள்ளம் வடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணி தான். ஜீலம் வந்து அவ்வளவு பெரிய நதி. புரு அப்படின்னு ஒரு சீரியலே வந்திருக்கு, அலெக்சாண்டர் வர்சஸ் புரு. அந்த சீரியல்ல நீங்க பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா காமிச்சிருப்பாங்க. ஸோ ஜீலம் நதி வந்து அவ்வளவு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது அது. அப்புறம் சரி, கம்மிங் டு the point, இதை வந்து என்னன்னா, இப்ப அந்த நதியில வந்து விட்ட உடனே என்ன ஆயிடுச்சு, பிஓகேல எட்டு அடிக்கு தண்ணி லெவல் ஒசந்துருச்சு. இந்த ஒசந்த உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு தேதிக்கு ஒரு உத்தேசமான அதாவது கணக்கெடுப்பு அதை பத்தி பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து தண்ணியில சப்மர்ஜ் ஆயிடுச்சுன்றாங்க. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காஷ்மீர் அதை சார்ந்த பகுதிகள் எல்லாமே கொஞ்சம் மலைப்பாங்காகவும் ஒரு டெரைன் ஒரு சரியில்லாததாகவும் இருக்கும். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா ஒரே சேரும் சகதியும், ரெண்டு அடிக்கு ரோடெல்லாம் எல்லாம் வந்து அங்க ஒன்றும் பெரிய கச்சா ரோடு தான் இருக்கும். நம்ம தான் இங்க வந்து அருமையான ரோடு போட்டிருக்காங்க. நான் நேராகவே போய் பார்த்துருக்கேன் அஸ்ஸாம் பார்டர் வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து சிக்கிம்லையும் ரோடு போட்டிருக்காங்க, அருமையான ரோடு எல்லாமே. சரி, இந்த இடத்துல வந்து அவங்களுடைய ரோடு மோசமா இருக்கனால ஒரே சேரும் சகதியுமா ஆயிடுச்சு. அதனால ஒரு வீடியோல நான் பார்த்தேன், பாகிஸ்தான் வந்து தன்னுடைய இராணுவத்தை வந்து பாருங்க இது பண்றாங்க, மூவ் பண்றாங்க, நகர்த்துறாங்க எல்லை பகுதிக்கு, இந்தியாவின் எல்லை பகுதிக்கு அப்படின்னு. சர்ரு சர்ரு சருன்னு போயிடும். இப்ப அந்த சர்ரு சர்ரு எல்லாமே சறுக்கி விழுந்துரும் போல இருக்கு, போக முடியாது. ஸோ என்ன மாதிரி ஒரு strategy பாருங்க. ஒண்ணு வந்து நிலத்து எல்லாம் சப்மர்ஜ் ஆயிடுச்சு, வீடுகள்லாம் நாசமாயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க வரக்கூடிய இதுதான் அந்த நான் சொன்னது இந்த சப்ளை செயின் லாஜிஸ்டிக்ஸ், இதை வந்து உடைச்சிருக்காங்க. அப்படியே வெள்ளத்தை உருவாக்கி, ஓகே வேண்டுமென்றே வெள்ளத்தை உருவாக்கி அந்த நிலங்கள்லாம் சப்மர்ஜ் ஆகி போக்குவரத்து தடை படுற மாதிரி செஞ்சுட்டாங்க. அதை இது முக்கியமான விஷயம். இப்ப என்ன பண்ணிருக்காங்க, உடனே வந்து நீ ஏன் முன்னறிவிப்பு செய்யல அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. நீங்க தான் வந்து எல்லா அக்ரிமெண்ட்டையும் தூக்கி குப்பை தொட்டியில போட்டீங்க. பாகிஸ்தான் குப்பை தொட்டியில பாகிஸ்தான் போட்டுடுச்சு. ஆக மொத்தம் நான் அக்ரிமெண்ட்டே என்கிட்ட இல்லாத போது நான் எதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படிங்கிற கேள்வி வரும். இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கதற கதற இப்ப வந்து யூஎன் கிட்ட போயிருக்காங்க. யூஎன் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அது பல்லு இல்லாத பாம்பு, அவங்க கிட்ட பணமே கிடையாது. அவங்க வந்து எல்லாம் அதை விட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யூஎன்ஏ வேணாங்கிற லெவலுக்கு வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆனா ரிவைவ் பண்ணுவாங்க, விட மாட்டாங்க. ஏன்னா உலகத்துக்கு ஒரு அமைப்பு தேவை, அதுக்காக ஏதாவது கொண்டு வருவாங்க.
சரி, அங்க போய் சொல்லணும்னு பாக்குறாங்க. அங்க முதல்ல நீங்க போனீங்கன்னா உங்ககிட்ட என்ன கேட்பாங்க? நீங்க அக்ரிமெண்ட்டை காமின்னு கேட்பாங்க. அக்ரிமெண்ட்டை காமினாக்கா நீ அதை கேன்சல் பண்ணிட்டான்னு india சொல்லும். அவ்வளவுதான், முடிஞ்சது கேஸ். ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, இது இந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்கலாம். மக்கள்லாம் குயோ முறையான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது காப்பாத்துங்க, இது பண்ணுங்க. ஒன்றும் கண்டுக்கவே இல்லை india. ஏன் செஞ்ச, எதுக்கு செஞ்சேன்னு. இப்போ என்னன்னா, பாகிஸ்தானுடைய இராணுவம் பிஓகேக்கு வர்றது மிகப்பெரிய அளவில் பாதிப்பு அடைந்திருக்கு. சார் அப்போனா வந்து பர்மனெண்ட்டாக வராது? அப்படி கிடையாது. எல்லாம் காஞ்சி கிஞ்சி எல்லாம் போனவுடனே வரத்தான் வரும். ஆனா ஏதோ ஒரு சோக்கிங் பாயிண்ட்னு சொல்ற மாதிரி அது இப்போதைக்கு தடைப்பட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உடனே திருப்பி அடுத்த கேள்வி உடனே, சார் இப்போ என்ன அப்போனா வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு வராதா, வெள்ளம் வடியாதா? அதை மாதிரிலாம் வரும். இப்போதைக்கு அவங்களுக்கு குடு அவங்களுக்கு வந்து சேதம் ஆயிருக்கா இல்லையாங்கிறது தான் முக்கியம். எந்த அளவுக்கு சேதம் ஆயிருக்குன்னு இனிமே தான் நமக்கு தெரிய வரும். அதை பார்க்கலாம் நம்ம. சரி, இப்ப இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஜெனாப் ரிவர் இருக்கு இல்லையா, அங்க தண்ணியை குறைச்சிட்டாங்க. பயங்கர strategy, பிரமாதமான strategy. ஒரு பக்கம் தண்ணி ஏத்து வெள்ளத்தை உண்டாக்கு, எட்டு அடி உயரத்துக்கு வந்துருச்சு, சப்மர்ஜ், சாலைகள்லாம் நாசம். எப்ப சாலை போட்டு எப்ப ராணுவம் வந்து வந்து சேர்றதுங்கிறது பிரச்சனை. எவ்வளவு தூரம் அவங்களுக்கு சேதமாயிருக்குங்கிறது தெரியாது இன்னும். இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, அடுத்த ரிவர் செனாப், அந்த ஜன் செனாப்ல வந்து தண்ணீரை குறைச்சாச்சு. குறைச்ச உடனே என்ன ஆயிடுதுன்னா, அங்க வந்து ஆல்மோஸ்ட் டிராட் கண்டிஷன் அந்த மாதிரி வந்து குடி தண்ணீருக்கே இப்ப வசதி இல்லாம சீக்கிரமா எல்லாம் முடிஞ்சிடும், அப்படியே வறண்டு போயிடும் எல்லா நதிகள்லாம் அந்த மாதிரி. ஏன்னா இங்க பிளாக் பண்ணி. ஸோ ஆக மொத்தம் இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க வந்து இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில வாட்டரை குறைப்பேன்னு தானே சொன்னீங்க, நாங்க வந்து டிராட் வரும் அப்படின்னு வறட்சி வரும்னு சொல்லிட்டு அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நீங்க வந்து என்னடானா திடீர்னு வந்து சிலபஸ்ல இல்லையே இல்லாத மாதிரி இந்த கேள்வி கேட்கிற மாதிரி என்ன பண்ணிட்டீங்கன்னாக்கா, ஜீலத்துல தண்ணி அதிகப்படுத்திட்டீங்க, அதே செனாப்ல வந்து நீங்க தண்ணியை கம்மி பண்ணிட்டீங்க, இது வந்து அழுகுனி ஆட்டங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் அங்க முக்கியமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல பாகிஸ்தான் டிவியில வந்து பிலாவல் புட்டோ, பெனாசிர் புட்டோட பையன், அதுக்கு தாத்தா ஜுல்பிகார் அலி புட்டோ, அவரு வந்து கண்ணாப்பண்ணான்னு பேசினார் இல்லையா, நீ சிந்து நதி எங்களுடைய உசுராக்கம் அதுவாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து தண்ணி தரலைன்னா இந்தியாவில ரத்த ஆறு ஓடும் அப்படின்லாம் கண்ணாப்பண்ணான்னு பேசினார். அது அவங்களுக்கே பிடிக்கல. ஏன்னா இவன் உளறிக்கிட்டு இருக்கான்னு, இப்ப இருக்கிற நிலைமைக்கு வந்து ஏதோ வாயை மூடிட்டு சும்மா இருந்தா கொடுக்கறத வாங்கிக்கிட்டு போறதை விட்டுட்டு இந்த மாதிரி கண்ணாப்பண்ணான்னு உளறிக்கிட்டு இருக்கான்னு பாகிஸ்தான்ல இருக்கிற மக்களே அவனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப அந்த நிலைமையில இருக்கு. இதுக்கு நடுவில் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த இந்திய ஃபோர்ஸஸ் இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து மொத்தம் நான் பதினேழு பேர் சொன்னேன். அதுல நாலு பேருடைய இதுதான் வந்து பதினேழு பதினெட்டு பேர் ஏதோ சொன்ன சொல்லியிருந்தேன் போன வீடியோல. அந்த பயங்கரவாதிகள் உள்ள வந்திருக்காங்க, பிஓகேல ட்ரைனிங் எடுத்துட்டு இங்க வந்திருக்காங்க. அதுல வந்து ஒரு நாலு பேர் தான் இந்த அவங்களுடைய போட்டோ அது பேரு எல்லாம். இப்ப பாக்கி இருக்கிற பதினாலு பேருடைய லிஸ்ட்டும் போட்டாச்சு. அது ரொம்ப லெங்க்தி அது படிக்கிறது, இருந்தாலும் முடிஞ்சா அப்படியே ஸ்க்ரீன்ல காமிக்க சொல்றேன் பாருங்க. இன்னும் அவஸ் நமக்கு வந்து ரொம்ப முக்கியமானது கிடையாது. பட் பதினாலு பேருடைய ஐடென்டிஃபிகேஷன், அவங்களுடைய பேரு, ஏஜ் முதற்கொண்டு எல்லா டீட்டெயிலும் எடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டா. அப்படியே அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, சல்லடை போட்டு சலிக்கிறாங்கன்னு, அந்த சவுத்து காஷ்மீர் ஃபுல்லும் சல்லடை போட்டு சலிச்சு எல்லாத்தையும் எடுத்திருக்காங்க.
ஆனா எங்கேயோ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. லோக்கல்ல வந்து அவங்களுக்கு சப்போர்ட் இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு சரியான அந்த ஒருத்தர் லோக்கல்ல இருந்தவர் தான் ஒருத்தருக்கு வந்து பெல்ட் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு ஆர்மியில, அது கொடுத்துருக்காங்க. நல்லா நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது ஒரு வீடியோ கூட பார்த்தேன். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டில வந்து நம்மளாம் என்ன எதிர்பார்த்தோம்னா, பாகிஸ்தான் மாதிரி தான் நம்ம பல பேர் நம்ம இந்தியாலையும் எதிர்பார்த்தோம். சரி, இனிமேல் தண்ணி கிடையாது, அவங்களுக்கு ஒரே வறட்சி. ஆனால் வெள்ளத்தையும் கொடுத்து இன்னொரு பக்கம் வறட்சியும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுதான் வந்து சாதுரியம், சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லணும். இது ஜியோ பாலிட்டிக்ஸ்ல இந்த மாதிரி சாமர்த்தியங்கள்லாம் மிக மிக முக்கியம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.